மரணம்ன்றது எந்த நேரத்துலையும் வரலாம், எனக்கு வரலாம், உங்களுக்கும் வரலாம். இப்போ நம்ம அடக்குமுறையில் நம்ம அடக்குமுறை பார்க்குறோம், என்ன என்ன செய்யலாம் தான் பார்க்கணும். அப்படி சிவனுக்கு பிறந்த குழந்தை தான் விஷ்ணுமாயான்னு சொல்லக்கூடிய தேவதை. எப்பேற்பட்ட மாந்திரிகவாதிகளாக இருந்தாலும் சரி, அதர்வன பத்திரகாளியை தாண்டி பகவதியை தாண்டி தான் போய் மாந்திரிகத்தில் போய் தொடணும். ஹரி ஓம் சிங்ரங் பங்ரங் யங்ரங் மங்ரங் தம் தம் சகல கட்டுக்களையும் சகல பிடைகளையும் சகல கிரகங்களையும் சகல தோஷங்களையும் சகல வியாதிகளையும் அறுத்தெரித்து போடு சிவா. இப்போ இருக்கக்கூடிய தேவதைகளை இங்கே பார்க்கும்போது இங்கே ஒரு விநாயகர்ன்றது இருக்கார். இந்த விநாயகரோட ரூபத்தை பார்த்தீங்கன்னா ஆணும் இல்லாமல் பெண்ணும் இல்லாமல் இருக்குது. அப்படின்னா திருநங்கையான்னு கேட்கலாம், புரியுதா? அந்த கணபதியோட பேருன்னு பார்த்தீங்கன்னா வேதாள கணபதினு சொல்லக்கூடிய தேவதை. இந்த தேவதைக்கு எங்கன்னா சன்னிதானம் இருக்குது, கோவில் இருக்கான்னு கேட்டிங்கன்னா எங்கேயுமே கிடையாது. எங்கன்னா கோவிலை வச்சு வழிபடுறாங்கன்னா ரொம்ப ரேர். 1000 கோவிலில் ஒரு 10 கோவில் இருக்கிறது அந்த வேதாள கணபதின்றது ரேர். உச்சிஷ்ட கணபதிலாம் நிறைய கோவில் இருக்கும். வேதாள கணபதின்ற பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மாந்திரிக ஆசான்கள் வச்சிருந்து கை கண்ட முறைகள் தான் அந்த வேதாள கணபதின்ற சொல்லக்கூடிய தேவதை. அந்த வேதாள கணபதி பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஒரு 3 கை, இந்த பக்கம் ஒரு 3 கை இருக்கும். தும்பி கொய்யோட வயிற்றுக்கு கீழே யோனி பாகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தைன்றது தத்தெடுக்கிற மாதிரி ஒரு ரூபத்தை காட்டியிருப்பாங்க. அதோட ரூபம் என்னன்னா கணவன் மனைவி பிரிஞ்சு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடிய மாந்திரீக பூஜைகளுக்கெல்லாம் அந்த வேதாள கணபதியை வச்சு தான் நம்ம ஒன்று சேர்க்கணும். இந்த வேதாள கணபதி பிரயோகம்ன்றது பண்ணாங்கன்னா டைவர்ஸ் ஆகியிருக்கிறதும் சரி, கணவன் மனைவி பிரச்சனை இருக்கிறதும் சரி, கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லாமல் இருக்கிறதும் சரி, அந்த மாதிரி இருக்கிற பிரச்சனைகள் இல்லவங்க இந்த வேதாள கணபதியை நம்ம வணங்கும் போது, இந்த வேதாள கணபதியோட பூஜை புனஸ்காரங்கள்ன்றது செய்யும் போது இந்த கணவன் மனைவின்றது ஆண் பெண்ன்றது 2 பேரும் ஒன்று சேருவாங்க. அதுக்கு அடுத்தபடியே தேவதையும் பக்கத்தில் பார்க்கும் போது குரலின்னு சொல்லக்கூடிய தேவதை. குரலின்றது ஒரு அதர்வன தேவதை தான். மாந்திரிகத்தில் தெய்வங்கள் கிடையாது. அது வந்து ஒரு தேவதைகள். அந்த தேவதை என்ன வேலை பார்த்தீங்கன்னா, இந்த தேவதை சித்து எடுத்துட்டாங்க அப்படின்னா நிறைய பேர் ரோட்டில் பார்ப்பீங்க, ஒரு பைத்தியக்காரன் மாதிரி சுற்றிட்டு இருப்பாங்க. அந்த தேவதை நம்ம முழுசாக vasiyam பண்ணி வச்சுட்டோம்னா நம்ம கேட்குறது எல்லாமே கொடுக்கும். பணத்தை கொடுக்கும், பொண்ணை கொடுக்கும், சொல்லு கொடுக்கும், நம்ம இருக்கிற மனையை கொடுக்கும், எல்லா சொகுசு வாழ்க்கையும் கொடுக்கும். ஆனால் அந்த தெய்வத்தை உபாசனை எடுத்துட்டோம்னா அது என்ன பண்ணும்னா நடு தெருவில் நிப்பாட்டிடும். அந்த தேவதையை வச்சு கெடுதல் வேலைகள் மட்டும் செய்யலாம். நீங்கள் நல்லது மட்டும் தானே செய்கிறேன்னு சொல்கிறீங்க, அதுக்கு எதுக்கு நீங்கள் குரலி வச்சிருக்கிறீங்க, அது கெட்ட தேவதை தானே, எதுக்கு வச்சிருக்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து இப்போ seivinai நிவர்த்தி பண்ணிடுறேன், அப்படி இருந்தாலும் பக்கத்து வீட்டுக்காரன் பிரச்சனையாக இருக்கலாம், எதிர் வீட்டுக்காரன் பிரச்சனையாக இருக்கலாம். அந்த மாதிரி பிரச்சனை உள்ளவன் திருப்பியும் செய்கிறான்.
இப்போ பூஜை பண்ணிட்டு போயிட்டேன், சாமி நல்லா இருக்கிற 3 மாதம் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் 4வது மாதம் என்ன ஆச்சுன்னா திருப்பி அதே மாதிரியே பிரச்சனை உண்டாயிடுச்சு. ஏன்னா அங்கே இருக்கிறவன் இன்னொரு மாந்திரிகத்தை பார்த்துட்டு தேவதை செய்துட்டான். அதனால் நம்ம என்ன பண்ணணும், அவனாக ஒன்று திருந்தணும். நம்மளே எதனா ஒன்று எடுத்து போட்டால் போதும் போனோம்னு சொல்லிட்டு ஒரு கோவிலுக்கு போனால் போதும், அவன் குறி கேட்க போலப்பா, எனக்கு செய்வனை வைக்க தான் போனான். இதுதான் பக்கத்து வீட்டில் பார்த்துட்டே இருப்பாங்க. எல்லாரும் குடும்பத்தோடு கிளம்பிட்டாங்க வச்சுங்க. போனாங்க, வரும்போது குங்குமம் திருநூறு எல்லாம் நெத்தியில் இருந்துச்சு. எனக்கு தான் செய்வனை வச்சுட்டு வந்தான்னு நினைக்கிறேன். மறுநாளே அவன் என்ன பண்ணுவான், துட்டு இருக்குதோ இல்லையோ கடன் வாங்கினேன் நேராக போய்ட்டு ஒரு சூனியக்காரனை பார்த்துட்டு ஒரு 20,000 கொடுத்துட்டு, அவனுக்கு கை காலே வரக்கூடாது, அவன் என்ன பண்ணுவான் ஏது பண்ணுவான்லாம் தெரியாது, அவன் நடுத்தெருவுக்கு வந்து நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எதனா ஒரு மாந்திரிக வித்தையை செய்துட்டு ஒரு தகடு எடுத்துகிட்டு போய் வைக்கிறதோ, இல்லை மயானத்தில் எடுத்துகிட்டு போய் புதைக்கிறதோ, eval ஏவி விடுறதோ அந்த மாதிரி செய்கிறது. அந்த மாதிரி அடங்காதவங்களுக்கு, அதாவது இப்போ நான் ஒருத்தர் செய்வை நடத்துகிறேன், திருப்பி அவங்களுக்கு பிரச்சனை கொடுக்குறாங்கன்னா உடனே நான் ஏவலை மொத்தம் திருப்பி மாற்றி விட்டுருவேன். செய்வனை எடுத்துட்டேன்னா ஒரு வாட்டி அடங்குறானா பார்ப்பேன், அடங்கலைன்னா அவன் அனுப்பின ஏவலை அவனுக்கே திருப்பி விட்டுருவேன். அது பக்கத்தில் இருக்கக்கூடிய விஷ்ணு மாயான் தேவதை பார்த்திங்கன்னா அதோட வாகனமே பார்த்தீங்கன்னா எருமை. எருமைக்கு வந்து எருமை யார் மேலே வருவாங்க? யாரோட வாகனம் அது? யமனோட வாகனம். வேறு எந்த தேவதைக்குன்னா எந்த தெய்வத்துக்குன்னா எருமைன்றது வாகனம் வந்து பார்த்துருக்கீங்களா? யமனுக்கு அப்புறம் விஷ்ணு மாயான்னு சொல்லக்கூடிய தேவதை தான். இந்த விஷ்ணு மாயான்னு சொல்லக்கூடிய தேவதை பார்த்திங்கன்னா 3 அவதாரமாக பிரிக்கலாம். ஒன்று விஷ்ணு மாயான்னு சொல்கிறது, இன்னொன்று ஐயனார், மூணாவது ஐயப்ப சுவாமி. அந்த 3 தேவதைக்கு பார்த்திங்கன்னா ஒரே ரூபமாக வரும். இந்த விஷ்ணு மாயான்றது எங்கே உருவாச்சுன்னு பார்த்தீங்கன்னா கேரளா மலையாள தேசத்தில் தான் உருவாச்சு. அந்த விஷ்ணு மாயா என்ன ஆச்சுன்னா, விஷ்ணு மாயா யாரோட மகன் தெரியுமா? யாருக்கு பிறந்தாங்கன்னு தெரியுமா? அப்படி சிவனுக்கு பிறந்த குழந்தை தான் விஷ்ணு மாயான்னு சொல்லக்கூடிய தேவதை. பெருமாள் என்ன அவதாரம் எடுத்தார் பார்த்தீங்கன்னா நரசிம்மர் என்ற அவதாரம் எடுத்தார். எப்பேற்பட்ட மாந்திரிகவாதிகளாக இருந்தாலும் சரி, அதர்வன பத்திரகாளியை தாண்டி பகவதியை தாண்டி தான் போய் மாந்திரிகத்தில் போய் தொடணும். அப்பேற்பட்ட அதர்வன பத்திரகாளின்றது தான். அது பக்கத்தில் பார்க்கும்போது உதரகாளின்னு சொல்லக்கூடிய தேவதை. உதரகாளின்றது மிகவும் ஆக்ரோஷமான ஒரு தேவதை. பேய் பிசாசு பிடிச்சிருக்கிறவங்க, பில்லி சூனியத்தில் பாதிக்கப்பட்டிருக்கவங்க, பித்து பிடிச்சிட்டு இருக்கவங்க, கை கால் வராதவங்க, எதிராளி பிரச்சனைகள் உள்ளவங்க, தொழில் விருத்தி ஆகாதவங்க, அந்த அம்பாள் கிட்ட நம்ம கோரிக்கை வச்சு பிரார்த்தனைகள்ன்றதை பண்ணும் போது பார்த்தீங்கன்னா அந்த உதரகாலன்றது அவளை மனப்பூர்வமாக வேண்டும் போது நம்ம எண்ணிய காரியங்கள்ன்றது எண்ணிய மாதிரியே நடக்கும். இதுக்குன்னா எல்லாருக்கும் பிரச்சனை இருக்குது. இந்த பிரச்சனைகள் தீரும் போது நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை எனக்கு பின்னாடி நீங்களும் உச்சரிக்கணும், சரியா? நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை எல்லாரும் வாய் விட்டு சத்தமாக நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை நான் என்ன ஓசையில் சொல்கிறேனோ அந்த ஓசையிலே நீங்களும் சொல்லணும். ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதையே வரவரத சர்வஜனமே வசமானய ஸ்வாக.
ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதையே வரவரத சர்வஜனமே வசமானய ஸ்வாக. எல்லார கையிலும் ஓமத்திங்காய் இருக்குதா? அந்த ஓமத்திங்காய் மேலே பார்த்தீங்கன்னா பச்சை காம்புன்றது ஒன்று இருக்கும். அந்த காம்பை மட்டும் உடைச்சிருங்க. அப்படி பச்சை காம்பை உடைச்சிட்டிங்கன்னா அந்த பொம்மையோட வயிற்று பகுதியில் வச்சிருங்க. அந்த காம்பு உடைச்ச பகுதி மேலே பார்க்கணும். ஹரி ஓம் சிங்ரங் பங்ரங் யங்ரங் மங்ரங் தம் தம். சகல கட்டுக்களையும் சகல பிடைகளையும் சகல கிரகங்களையும் சகல தோஷங்களையும் சகல வியாதிகளையும் அறுத்தெரித்து போடு சிவா. ஹரி ஓம் சிங்ரங் பங்ரங் யங்ரங் மங்ரங் தம் தம். சகல கட்டுக்களையும் சகல பிடைகளையும் சகல கிரகங்களையும் சகல தோஷங்களையும் அறுத்து எரித்து போடு சிவா. ஓம் பரமேஸ்வரி ரேணுகாதேவி மகாமாயி சூலி கபாலி டங்கை டம்காரம் வேப்பிலை வீச்சருவாள் மற்ற பல்புடனே முன்வாவா முத்துமாரி அண்டரண்ட பகிரவி சுந்தரதுர்கி நீலி கபாலி நான் நினைத்த பேரை இன்னாரை உணச்சொழுத்து கட்டுக்கொண்டு சுவாகை. எல்லாம் விலை ஞாயிற்றுடை மாசான கரையில் வாழ்ந்திடும் பிசாசும் பிசாசுகளுக்கெல்லாம் பிறந்தலை முனியும் கருத்த இருளும் காட்டேறிய விஷுனி உருத்து பார்க்கும் உக்ர முனிகளும் கொல்லிய தேளும் கொடு விஷ பாம்பும் பல்லிடமெல்லாம் பறந்திர விரைந்து பட்டு பட்டு பறந்திரேறி வெட்டி வெட்டி வேறே களைத்திரு முட்டி முட்டி முடுக்கிய முட்டு கட்டு கட்டு கடுக்கவே கட்டு கட்டு கட்டேன் மற்றானை கட்டு முத்து குத்தன் கூறுவேல் முனையால் பற்று பந்துடை கண்வீ பந்துடை விண்ணவர் பங்கு வேளார் துதா அடி அடி பெடி பெடி இடி இடி சுடு சுடு பார்த்திடும் பேய்களை பார்வையை எரித்திரு சத்துருநாசம் தளரி முட்டு உத்தரநாயக்க புனித நிறுவாய் எங்கிருந்தாலும் மின்னில் வருவாய் எங்கிருந்தாலும் மின்னில் அடக்குகே சங்கிலி புட்டு சதை திரி திரி தூக்கமான் மயிலும் துதா பாபா ஐயாயிடம் ஆறுமுக தூதா வையாவூரில் வளர்ந்தவனே வடிவேல் வாசம் மந்திரி வருவாய். தஸ்மம் த வஷ்யம் காதம் காமகிருஷ்ண சந்தியம் மந்திரா சுவாமி விக்ரணி தீர்த்தம் புருஷன் பிணகர்ஷமாந்தியம் யாவதுண்டரா மண்டலம் மத்தியாதுண்டரா பூர்வம் காமகதித்வயோ தாயோர் காமகுஷ்யம் காமகுஷி வர்த்ததே சா ஏவா விக்கிரகே தேவ்யா மூலவதந்திராட்புவா நானோஸ்தி விக்கிரகே தேவ்யா காஞ்சியம் தன்மூல விக்கிரகே ஜகத்மனந்த காலாகாரம் நபிதானம் புவாபரம் பதத்மஷ்யா காமகோஷ்யா மகாவீடஸ்மகே காமகோசுதசோகம் கரணதேவ சின்னப்பியாத்திரா காமதங்கணவா சக்ருதோ மிஷிதர்மணம் பலம் பலதி கோடிய மந்திர மிஷ்டாந்த தேவகம். இப்போ நான் செய்கிற பூஜையில் எனக்கும் ஒரு சில விஷயங்கள் ஒன்று நடக்கும். என்ன நடக்கும்னா, இப்போ இத்தனை பேர் இருக்கீங்கன்னா 200 பேருக்கு நம்ம seivinai நிவர்த்தி பண்ணுறோன்னா அந்த தேவதைகள் எல்லாமே என்னை எதிர்ப்பாக பார்க்கும். புரியுதுங்களா? இவ்வளோ நாள் எல்லா இடத்துலையும் நான் தப்பிச்சு வந்துருந்தேன். இப்போ நம்ம அடக்குமுறையில் ஒரு நம்ம அடக்குமுறை பார்க்கும், என்ன என்ன செய்யலாம் தான் பார்க்கும். புரியுதுங்களா? மாந்திரிகம்ன்றது உயிர்ன்றது துச்சமாக மதித்து ஒரு வேலை செய்யணும். நிறைய அப்போ இருந்த மாந்திரிகர்லாம் பார்த்தீங்கன்னா திருமணம் பண்ணுறதெல்லாம் செய்துக்க மாட்டாங்க.
வாரிசுன்றதை எடுத்துக்க மாட்டாங்க. எதுக்குன்னா அந்த கர்மங்கள்ன்றது அவங்களுக்கும் வந்து சேரும். அப்படின்றதுனால திருமணம் பண்ணுறதெல்லாம் செய்யாமல் நல்லதோ தீயுமோ என்ன வேதங்கள்ன்றது சொல்லியிருக்கோ அந்த வேதங்கள் பூஜைகள் புனஸ்காரங்கள் போயிட்டு அவங்களோட மரணம்ன்றதும் எந்த நேரத்துலையும் வரலாம். எனக்கு வரலாம், உங்களுக்கும் வரலாம். யாருன்னா நாளைக்கு வரையும் இப்போ இருப்பேன்னு சொல்லிட்டு உத்தரவாதமாக யாருன்னா சொல்ல முடியுமா? யாருமே உத்தரவாதமாக சொல்ல முடியாது. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் முதல்ல வந்து உயிர்ன்றது ஒரு பயமாக நம்ம எடுத்துக்கக்கூடாது. எல்லாரோட கர்மங்கள் தீரணும், எல்லாரோட மாந்திரிக பூஜைகள்ன்றது உங்களுக்கு நிவர்த்தி பண்ணி என்னால் உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கணும்னா கண்டிப்பாக எல்லாரோட பேர் எனக்கு கண்டிப்பாக தேவைப்படும். உங்களோட பேரை நான் தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் அந்த இடத்துல நான் உங்களுக்கு என்ன காரியங்கள் செய்யணுமோ அதை நான் செய்ய முடியும். ஹோம் கணபதி மகா கணபதி முக்கனுடைய மூஷிக வாகனா சக்கரை பால்பம் நானும் நினைப்பேன் அத்திமுகமன ஆறுமுகம் ஐயா விந்தைக்கு இணங்க விளங்கிய தந்தையே சுந்தரி புரணா சுவாமி விநாயகாய சந்தையை விளம்புவோம் அறியேன் அஞ்சே தனடி வணங்க நெஞ்சினிலே உன்னை நினைக்கவும் அறியேன் மாகவா கணபதியே வஞ்சோல் இந்திர மந்திரம் பாரா பஞ்சுடர் பழக மந்திரம் ராம என் முன் முன் என்று வந்து காப்பாய் உந்தனை தோதன் கந்தம் இந்த பையா வல்லமை பாகா வா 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 என்னை முன்னே கல்லை பிழைத்து கரிமலை துளைத்து என் மேல் வருகின்ற ஐயன் பிடாரி அழகான துர்கையும் வையகத்துருக்கும் மகா காளி துர்கையும் எதிர்த்திரு வாசகத்தையும் ஏற்றிட பார்வையும் மறுத்திரு வருகின்ற ஐயன் என்று தந்தையும் பிரம்மராட்சசங்களையும் மோகினி ஷாகினி டாகினிகளை வருகின்ற ஆலாம்பிகை சோதனை அவற்றை வாள் கொண்டு வீசி வளர்ந்தொழித்து தாள் கொண்டு உடைத்து என் முன்னே சதி செய்யும் பேய்களை குத்தி குத்தி எரி எரி குடலை பிடுங்க ரத்தம் வருக நலமுடன் அறுத்து உயிரை வாங்கு வாங்கு வல்லபை பாகா தக்கு தக்கு சரண மகர யானை முகனை ஓங்கு மையவன் சோதனை அச்சுதன் யானை முகனை வா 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 கச்சி கணபதியை கடிவாகி வாவா என் உயிர் காக்கும் எப்போதும் வாவா ஓம் மையும் கிளியும் சவ்வும் ரியும் கச்சி கணபதி உன் தாயார் பரமேஸ்வரி ஆணையன் வாக்கில் எப்பொழுதும் நின்று அருள் செய்வாய். எல்லார் கையும் இப்படி இருக்குல்ல, ரைட் ஹேண்ட் சைடு இருக்கிற கையை லெஃப்ட் சைடில் இப்படி வச்சுக்க. எடுத்து இந்த பாகத்தில் லெஃப்ட் சைடு இந்த காலில் வச்சுக்கணும். தோள்பட்டையில் இந்த காலில் இந்த இடத்துல வச்சுக்கணும். அந்த பக்கம் கையை எடுத்து வச்சுட்டு குலதெய்வத்தோட பேரை மட்டும் மனசில் சொல்லிகிட்டே இருக்கணும். குலதெய்வத்தோட பேரை மட்டும் மனசில் சொல்லிகிட்டே இருங்க. அவங்க அவங்களோட குலதெய்வத்து பேரை மட்டும் மனசில் சொல்லிகிட்டே இருங்க. இந்த பக்கம் வச்ச கையை இந்த பக்கம் அப்படியே மாற்றிக்க. மாற்றிட்டு அவங்க அவங்க பேரை மனசில் நினச்சிக்கங்க. அவங்க அவங்களோட பேரை மனசில் நினச்சிக்கிட்டு அந்த பேரை கூட சகல தோஷமும் நசி மசி, அவங்க பேர் இப்போ சுரேஷ்னா சுரேஷ் சகல தோஷமும் நசி மசி அப்படின்ற வார்த்தையை மட்டும் மனசில் சொல்லிக்கோங்க. அவங்க அவங்க பேரை சொல்லி சகல தோஷமும் நசி மசி. கையில் அந்த எலுமிச்சை பழத்தையும் அந்த துமட்டிக்காயை மட்டும் இப்படி கையில் எடுத்துங்க. இந்த பாகத்தில் இப்படி வச்ச மாதிரி கையேந்திர மாதிரி அந்த பொருளை மட்டும் மேலே வச்சுக்கிட்டு இப்படி வச்சுக்கோங்க. ஹரி ஓம் சிங்ரங் பங்ரங் யங்ரங் மங்ரங் தம் தம் சகல கட்டுக்களையும் சகல பிடைகளையும் சகல கிரகங்களையும் சகல தோஷங்களையும் சகல வியாதிகளையும் அறுத்தெரித்து போடு சிவா.
ஹரி ஓம் சிங்ரங் வங்ரங் யங்ரங் மங்ரங் தம் தம் சகல கட்டுக்களையும் சகல பிடைகளையும் சகல கிரகங்களையும் சகல தோஷங்களையும் சகல வியாதிகளையும் அறுத்தெரித்து போடு சிவா. ஹரி ஓம் சிங்ரங் வங்ரங் ஜங்ரங் மங்ரங் தம் தம் சகல கட்டுக்களையும் சகல பிடைகளையும் சகல கிரகங்களையும் சகல தோஷங்களையும் அறுத்தெரித்து போடு சிவா. ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதையே வரவரத சர்வஜனமே வசமானய ஸ்வாக. ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதையே வரவரத சர்வஜனமே வசமானய ஸ்வாக. ஓம் தும் துமாந்தகராயே அமிர்தகலச சாஸ்தாயே உச்சி சாஸ்தாயே ஸ்ரீம் நமோ நமக. ஓம் தும் துமாந்தகராயே அமிர்தகலச சாஸ்தாயே உச்சி சாஸ்தாயே ஸ்ரீம் நமோ நமக. இந்த கையில் ஒரு துமட்டிக்காய், அந்த கையில் இருக்கிற பாகத்தை மட்டும் எலுமிச்சை பழத்தை மட்டும் அந்த பொம்மையில் வச்சுருங்க. ஊமத்தங்காய் ஒரு கையில் எடுத்துக்க, துமட்டிக்காய் ஒரு கையில் எடுத்துக்க. கையை இப்படி வைக்கணும். கையை இப்படி மூடிக்கிட்டு இப்படி வைக்கணும். நான் மந்திரம் சொல்கிறத மட்டும் உள்ளே வாங்கிக்கிங்க, வேறு எதுவும் பண்ணாதீங்க. உள்ளங்கால் விதை கக்க பதம் ரெண்டு மூவாதை கக்க ஆடுமே காக்க விரல் விமங்காக்க கணுக்கிறால் கணவராங்க முழங்கால் முக்கண்ணங்காக்கை அரை ஆதிவராங்காக்கை துப்புல் துர்கை காக்கை இடது பக்கடதோள் எம்பெருமாங்காக்கை வலது பக்க வலதோள் சங்கரங்காக்கை முதுகு மொத்த விநாயகன் காக்கை பிடாரிய புதம் காக்கை பல்லு பகவதி காக்கை நாக்கு நாராயணன் காக்கை உச்சி உருமங்காக்கை தலையை தண்டிவராங்காக்கை இத்தனை பேரையும் காவலாகட்டினேன். அகோர வீரபத்ரா உன்னை கவசமாக நமச்சோட மந்திரத்தை உச்சரித்து பாதத்தை நாடி கட்டினேன், நாட்டை கட்டினேன், நகர் நாலு வாசலை கட்டினேன், கம்பதிலான கேட்டிலே கட்டினேன், வில்லியான வீரனுக்கு அம்மிக்கல்ல மிதியா கட்டினேன், ஆடுகின்ற மாமா சேம கட்டினேன், சீறி வரும் சிங்கத்தை சிங்கனை கட்டினேன், பாயிரம் மொழி ஞானம் கட்டினேன், கொள்ளாரை குத்தலன் குடங்கட்டினேன், என் மாத்தானே பிரம்ம கட்ட அறுத்துள்ள குருசாமி கட்ட விட்டு ஓம் காளியானே ஓம் பிடாரியனே ஓம் நமச்சிவாய்.